ஜெய் பீம், எல்லாருக்கும் வணக்கம். நேற்றைய தினமான டிசம்பர் ஆறு புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய நினைவு நாளில் விகடன் பிரசுரமும் வாய்ஸ் ஆஃப் காமன் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற ஒரு நூலை வெளியிட்டாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து நூலை வெளியிட்டதாகவும் எழுச்சி தமிழர் தொல் திருமா அவர்கள் பெற்றுக்கொள்வதாக இருந்தது. பல்வேறு காரணங்களால் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து அந்த நிகழ்வில் கலந்து கொள்ள முடியலை. ஆனால் அந்த எழுச்சி தமிழர் தொல் திருமா அவர்கள் வந்து அந்த நூல் விழாட்டில் கலந்து கொள்ளாதது வந்து மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்குது ஊடகங்களில். எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற நூல் வெளியீட்டு விழாவில் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து கலந்து கொள்வதாக இருந்தது. ஆனால் விஜய் அவர்கள் கலந்து கொள்வதாக முன்கூட்டியே இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்பொழுது தான் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை ஒட்டி தான் விஜய் அவர்கள் கலந்து கொள்வார் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கப்பட்டிருக்குது. இது வந்து தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு தெரியப்படுத்தப்பட்டதா என்பதுவெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் விஜய் அவர்கள் வந்து இடையில தான் அந்த கலந்து கொள்வதாக சேர்க்கப்படுகிறார். வாய்ஸ் ஆஃப் காமனுடைய ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட துணை பொதுச் செயலாளராகவும் இருக்கிறார். அவர் வந்து பார்த்திங்கன்னா கட்சிக்கு முரணான கருத்துக்களை நேற்றைய விழாவில் வந்து அவர் சொல்லியிருக்கார். ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன்லையும் திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி தான் தொடரும் அப்படிங்கிறத எழுச்சி தமிழர் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்காரு. ஆனால் நேற்று கலந்து கொண்ட ஆதவ் அர்ஜுனா அவர்கள் வந்து மன்னராட்சி முறையை ஒழிப்போம் அப்படின்னு டிஎம்கேக்கு எதிராக டிஎம்கேக்கு தான் அவர் குற்றம் சாட்டி சொல்கிற மாதிரியான பேச்சுக்களை அவர் பேசியிருக்காரு. இதில் கட்சியிலையும் சில விவாதங்களை ஏற்படுத்தியிருக்கு. இது இந்த கருத்துக்கு வந்து கட்சியில் அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா எடுக்கப்படாதா அப்படிங்கிறதும் நம்ம கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்படும், கலந்தோசித்து அதற்கான முடிவு எடுக்கப்படும் அப்படின்னு எழுச்சி தமிழர் அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்காரு. எல்லோருக்குமான தலைவர் அப்படின்னு அம்பேத்கர் பற்றி தானே அந்த நூல் வெளியிடுறாங்க, அதில் ஏன் தலைவர் எழுச்சி தமிழர் வந்து கலந்து கொள்ள அப்படின்னு வந்து சில ஆதங்கள் வந்து நமக்கே தோணும். அதற்கான என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைவர் அவர்கள் தாய்ச்சொல் அப்படிங்கிற ஒரு இதில் வந்து யாம் அறிந்தே இதை தவிர்த்தோம் அப்படிங்கிற ஒரு நீண்ட நெடிய விளக்கத்தையும் அதில் குடிச்சிருக்க கொடுத்திருக்காரு. அதை படித்து பார்த்தாலே நமக்கான புரிஞ்சிடும். புத்தக வெளியீட்டு விழா நிகழ்வில் தலைவர் எழுச்சி தமிழர் சொன்ன மாதிரியே தான் அது அந்த நிகழ்வும் நடந்திருக்கு. அதனால தான் அவர் தவிர்த்திருக்கார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுது. ஏன்னா எழுச்சி தமிழர் அவர்கள் வந்து நாற்பது வருடமாக பொது வாழ்க்கையில் கள நிலவரத்தில் அரசியலில் உள்ள ஒரு நபரை வந்து நேற்றைக்கு வந்த ஒரு சினிமா நடிகர் வந்து ஒரு அவருக்கு வந்து அழுத்தம் கொடுக்குறாங்க, அதனால தான் அவர் வரமாட்டேங்கிறார் அப்படின்னு பேசுறதெல்லாம் ஒரு கொச்சைத்தனமான ஒரு செயலாக நம்ம பார்க்குறோம். விஜய் அவர்கள் வந்து அரசியல் இன்னும் பக்குவப்படணும் அப்படிங்கிறது அவருடைய இந்த பேச்சுக்களும் சரி, அவங்க மாநாட்டில் விக்கிரவாண்டி மாநாட்டில் அவருடைய உரையும் சரி, அவர் இன்னும் பக்குவப்படலை அப்படிங்கிறதே நம்ம புரிஞ்சிக்க முடியுது. அதை அப்படி இருக்கும்போது விஜய் அவர்களோட நம்ம அந்த மேடையை பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறத நினைக்கிறது வந்து எந்த வகையில் நியாயமாக இருக்கும்? அந்த நிகழ்வுலேயே சொல்கிறாங்க, இதனுடைய காரணம் வந்து புத்தக வெளியீட்டு விழா மட்டுமே இல்லை, அடுத்த இந்த ஆட்சிக்கு முடிவு கட்டணும் அப்படிங்கிற ஒரு இதுலேயும் அவங்க இருக்காங்க. சரி, இந்த திமுக ஆட்சியை முடிவு பண்ணிட்டு எந்த ஆட்சியை கொண்டு வரணும் நீங்கள் துடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் அவங்களோட பதில் அப்படின்னா, இதற்கான கட்சி மாற்று கட்சி என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதிமுக, பிஜேபி, மற்ற உதிரி கட்சிகள் இருக்குது. இப்போ விஜய் அவர்கள் ஆரம்பிச்சிருக்காரு. நீங்கள் வந்து எத்தகைய மாற்றுதலை கொடுக்க போகிறீங்க? மன்னராட்சியை ஒழிச்சிட்டு அப்படின்னு ஒரு எஸ் ஏ சந்திரசேகரனோட மகனாகிய ஒரு வாரிசு தான். வாரிசு அரசியலை பேசுகிற இவர் வந்து இவரும் ஒரு வாரிசாக தான் இருக்கார் விஜய் அவர்களுமே வந்து. அப்படி இருந்துக்கிட்டு வந்து அவரையே குறை சொல்கிறது, இவரும் அந்த பின்னணியில் தானே வந்திருக்காரு. ஏன்னா வாரம் எஸ்எஸ்சியோட பையன் அப்படிங்க போய் தானே உங்களால் சினிமாவில் ஒரு நடிகராக முடிஞ்சிருக்கு. உங்களுடைய திறமை வேறு பக்கம் இருந்தாலுமே உங்களுடைய இந்த திரைத்துறைக்கு நீங்கள் வருவதற்கான காரணம் நீங்கள் ஒரு வாரிசு, அவருடைய ஒரு பிரபல இயக்குனரோட வாரிசு, புரட்சி கலைஞர் விஜயகாந்த் மாதிரியான ஆட்களெல்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண காரணத்தினால தான் நீங்கள் இவ்வளோ பெரிய நடிகராக இருக்கீங்க. அதுபோல தான் ஸ்டா உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் வந்திருக்காரு. அவர்களுடைய செயல்பாடு எப்படி இருக்குது அப்படின்னு தான் நம்ம பார்க்கணுமே தவிர அவங்க வாரிசாக இருக்காங்களா, அவங்க வந்து மன்னர் பரம்பரையா அப்படின்லாம் பார்க்க வேண்டியது இல்லை. விடுதலை சிறுத்தைகள் அப்படிங்கிறது வந்து ஒரு இயக்கமாக ஆரம்பிக்கப்பட்டு அரசு தேர்தல் அரசியலில் பங்கேற்று இப்போ வந்து அதில் ஒரு வெற்றி கொடியை நாட்டிக்கிட்டு இருக்குது. இத்தகைய சூழலில் வந்து கட்சி நலன் சார்ந்து கட்சியோட எதிர்காலத்தை சார்ந்து தான் அதனுடைய முடிவுகள் எடுக்க முடியுமே தவிர நம்ம அம்பேத்கர் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை வச்சு இவங்களை இந்த கூட்டணியை பிளவுபடுத்தணும் அப்படிங்கிற சில சில சக்திகளோட இதை வந்து தலைவர் அவர்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு இதை வேண்டுமென்றே தவிர்த்தார் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டும். ஏன்னா நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா அம்பேத்கர் நிகழ்வில் அம் அண்ணனால் கலந்துக்க முடியலையே, அம்பேத்கரோட நிகழ்வில் எழுச்சி தமிழர்களால் கலந்துக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தை வந்து இவங்க தவறாக பயன்படுத்திடுவாங்க. ஏன்னா இதனுடைய நோக்கம் அம்பேத்கர் அவர்களை புகழ்ந்து பாசணும் பேசணும் அப்படிங்கிறது இல்லை. அவங்களே அதில் சொல்கிறாங்க அந்த நிகழ்வுலேயே, இது வெறும் வெறும் புத்தக வெளியீட்டில் இல்லை, அரசியல் மாற்றத்திற்கான நிகழ்வு அப்படிங்கிறார். நமக்கு வந்து நம்மளுடைய கட்சி நலன் தான் முக்கியமே தவிர இந்த மக்களுடைய விடுதலை தான் முக்கியம், இந்த மக்களுக்கான முன்னேற்றம் தான் முக்கியம். அப்படிங்கும்போது கட்சி நலன் சார்ந்து தான் இந்த முடிவுகளை எழுச்சி தமிழர் அவர்கள் வந்து எடுத்திருக்கிறாரு. அவருக்கு புத்திமதி சொல்கிற அளவுக்கு இப்போ உள்ள நியூ கம்மர்ஸ், புதுசாக வந்த அரசியல்வாதிகள்லாம் அவங்க வந்து அதை தவிர்க்கணும். அவன் ஏன்னா நீங்கள் வந்து இந்த நிகழ்வில் கலந்து கொள்ளாத வருத்தம் அளிக்குது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருக்கலாம். இவரை வந்து அழுத்தம் கொடுத்து, ஏன்னா எழுச்சி தமிழர் வந்து ஒருத்தங்க தடுத்து நிறுத்துகிற அளவுக்கு அவர் வந்து வலிமை இழந்து விடலை. அவரை வந்து யாருமே தடுத்து நிறுத்திடவும் முடியாது. அப்ப அத்தகைய ஒரு பேராற்றல் மிக்க தலைவர் தான் எழுச்சி தமிழர் தொல் திருமா அவர்கள்.